ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பொங்கல் பரிசு தொகை என்பது காலம் காலமாக ஆண்டாண்டுல மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு எல்லா ஆண்டும் கொடுக்கணும் இது இவர்கள் வந்து எங்கேயோ இருந்து புடுங்கி யாரும் கொடுக்கலீங்கன்னா ஒரு அரசு பட்ஜெட் போடும்போதே போதே அவங்களுக்கு தெரியும் இதற்கான ப்ரொவிஷன் ஏன்னா எல்லா வருஷமும் கொடுக்குறோம் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இருபத்தி ஒரு தொகுப்பை கொடுத்தாங்க அது உங்களுக்கு தெரியும் எல்லாம் போய் அந்த பாவு மாதிரி சக்கரை எல்லாம் கொடுத்தாங்க எல்லாம் பக்கெட்ல புடிச்சிட்டு வந்தோம் அதன் பிறகு போனாண்டு கொடுக்க மாட்டேனாங்க எல்லாரும் சண்டை போட்ட பிறகு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க ஒரு ஒரு ஆண்டும் இதே பிரச்சனையை செய்கிறாங்க அதனால் பொங்கல் என்பது மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பண்டிகை மக்களுக்கு செலவு இருக்கும் விவசாய பெருமக்களுக்கு செலவு இருக்கும் எல்லோருக்கும் செலவு இருக்கும் அதனால் இவங்க பொங்கலுக்கு பரிசு தொகை கொடுக்க வேண்டும் ஏன்னா இது நாம் இன்னைக்கு நேத்தில் இவங்களுக்கு நிதிச்சுமை சுமை வந்து பினான்ஸ் மினிஸ்டர் இன்னைக்கு தான் தெரியுமா தங்கம் தென்னரசனுக்கு தங்கம் தென்னரசன் எங்க போயிட்டாங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி லெஜிஸ்லேட்டிவ் அசம்பில பட்ஜெட் தாக்கல் பொழுது தங்கம் திருநாடு சந்தை நம்பர் தெரியாதா இல்ல உங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் போது நம்பர்ஸ் தெரியாதா எல்லோருக்குமே தெரியும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குறீங்க போன ஆண்டு தொண்ணூறாயிரம் கோடி கடன் இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி ரூபாய் வாங்கக்கூடிய கடன் என்ன சார் பண்றீங்க தெரியாம நான் கேட்கிறேன் நீங்க வாங்குற கடனை என்ன செய்யறீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுறீங்க வாங்குற இவ்வளவு கடன் வாங்கி உங்களால ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியலன்னா என்ன நீங்க நடத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு அவங்க போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க விவசாயிகள் பிரிவு அவங்க போராட்டத்தில் அவங்க இறங்குவாங்க எல்லா அமைப்புகளுக்கும் நாங்கள் அறிவுறுத்தி இருக்கின்றோம் இதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க இவர்கள் பொங்கல் பரிசு தொகை கொடுக்கும் வரை திமுக அரசை நீங்கள் விடக்கூடாது என்று வலியுறுத்தி இருக்கின்றோம் ஆனால் இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சியை சாராத ஆட்சிகள் எத்தனையோ நடக்குதுங்கண்ணா எல்லா ஸ்டேட்லயும் நடக்குது எந்த மாநிலத்திலும் எழுப்பாத ஒரு புகாரை இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் பெருமகனாகவும் எழுப்புகிறாங்க பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் அந்த பதினாறாயிரம் பள்ளிகள் நம்முடைய பிரதமர் கொண்டு வந்ததே புதிய கல்விக் கொள்கையினுடைய அம்சமாக தனியாக கொண்டு வரலீங்கண்ணா அதாவது பள்ளிக் கல்வியினுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பிஎம் ஸ்ரீ பள்ளி அது பதினாறாயிரம் பள்ளிக்கூடம் எல்லா மாநிலத்துக்கும் சொன்னாங்க நீங்க வேணுங்கிறத கேளுங்க நம்ம கொடுக்கறோம் தமிழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அவர்கள் கடிதம் எழுதுறாங்க எங்களுக்கு இவ்வளவு வேணும் கொடுங்க எல்லோருக்கும் தெரியும் கடிதம் எழுதும் பொழுதும் சீஃப் செக்ரட்டரிக்கு தெரியும் அதுல நியூ எஜுகேஷன் பாலிசி தான் அதை கொண்டு வர வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரியும் அதுல தமிழ்நாடு மட்டும் விதிவிலக்கு கிடையாது அதே போல சர்வசிக்ஷ அபியான்ல எங்கேயுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணல சர்வசிக்ஷ அபியானுக்கு தான் அமைச்சர் பேசுறாங்க எஸ் எஸ் ஏவை பொறுத்தவரை அதாவது எந்த அந்த காம்பனண்டா இருந்தாலும் கூட யாரும் எங்கேயும் சொல்லல நீங்க புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மத்திய அரசு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்ஜெட்டை கட் பண்ணிடுவாங்க எங்கேயும் சொல்லு ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் புதிய கல்விக் கொள்கையில பல காம்பனன்ட் இருக்குங்க பல காம்பனன்ட் ஸ்ட்ரீம் லைனிங் உதாரணத்துக்கு நீங்க ஸ்மார்ட் மீட்டர் மத்திய அரசு அவங்க இன்னைக்கு ரிஃபார்ம் சொல்றாங்க பவர் செக்டர்ல இந்த ரிஃபார்ம்ஸ் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நாங்க இவ்வளவு பணம் கொடுப்போங்கிறாங்க செய்யலாம் பரவாயில்ல நீங்க பணம் கிடைக்காது உங்க வேலையை நீங்க பாத்துங்க நீங்களே செய்யுங்க ஏன்னா எலக்ட்ரிசிட்டி ஒரு ஒரு டிஸ்காம் ஒரு ஒரு எலக்ட்ரிசிட்டி ஏஜென்சியும் பாத்தீங்கன்னா லட்சம் கோடி ரூபாய் லாஸ்ட்ல இருக்கு லட்சம் கோடி ரூபாய் டேஞ்சர்க்கு உட்பட அதுக்கு மத்திய அரசு சொல்றாங்க நாங்க பொறுப்பு ஏற்றுக்கிறோம் கவலைப்படாதீங்க நாங்க உங்களுக்கு ஃபண்டு கொடுக்குறோம் கான்ஸ்டியூஷன் படி நாங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை அரசியலமைப்பு சட்டத்தின்படி பணம் கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை ஆனா பவர் செக்டர் ரிஃபார்முக்கு நம்ம கொடுக்குறோம் ஆனா நீங்க ரிஃபார்ம் பண்ணுங்க அதையும் எப்படி பழி போடுறாங்கன்னா மத்திய அரசு வந்து எலக்ட்ரிசிட்டி பில்ல ஏற்ற சொல்றாங்க அந்த மாதிரி தான் அதை நான் பார்க்கிறேன் எங்கேயும் மத்திய அரசு சொல்லவில்லை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் புதிய கல்வி கொள்கையில பல முக்கியமான திட்டங்கள் இந்தியா முழுவதும் அமல்படுத்தும் பொழுது தமிழகம் மட்டும் தனி தீவாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை காரணம் எக்ஸாமினேஷன் பேட்டன் மாறுதுங்கன்னா ஹையர் எஜுகேஷன் பாடியினுடைய ரெகுலேட்டரி அட்டானமி மாறுது கான்செப்ட் ஆஃப் யூஜிசி மாறுது ஏஐசிடி டெக்னிக்கல் எஜுகேஷன் மாறுது மெடிக்கல் எஜுகேஷனுடைய ரெகுலேட்டரி பிரேம் ஒர்க் மாறுது ஒரு புதிய கல்விக் கொள்கையில இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அதுல ஒரு விஷயம் வந்து இரண்டு மொழி கட்டாயம் மூன்றாவது மொழி ஆப்ஷனல் அதாவது தாய்மொழி கட்டாயம் ஆங்கில மொழி கட்டாயம் தமிழ் மொழி கட்டாயம் ஆங்கில மொழி கட்டாயம் மூன்றாவது மொழி ஆப்ஷனல் இது ஒரு காம்பனன்ட் இது மெயின் காம்பனன் கிடையாதுங்க இவங்க அந்த ஒரு பாயிண்டையே பிடிச்சிக்கிட்டு நான் ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க் ஏற்றுக்க மாட்டேன் நான் மத்திய அரசு புதிய கல்வி கொள்கையில் சொல்லியிருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய டாக்குமெண்ட்ல அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்க சரி இவங்க சொல்ல வேண்டியதானே எனக்கு இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை அதை அப்புறம் பஞ்சாயத்து பண்ணிக்கலாம் மிச்சதெல்லாம் ஏத்துக்கிறேன்னு சொல்றேன் என்ன பிரச்சனை உங்களுக்கு நான் திரும்ப உங்களுக்கு அமைச்சர் கேட்கிறேன் மிச்சத்துல தமிழ்நாட்டுக்கு என்ன திமுக அரசுக்கு என்ன பிரச்சனைங்க அவ்வளவு பாயினியரிங் விஷயம் இருக்கு மும்மொழி கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பாத்துக்கலாம் யாருக்கு வேண்டும் முடிவு பண்ணலாம் யாருக்கு வேண்டாம் முடிவு பண்ணலாம் மத்திய அரசு கடிதம் எழுத வேண்டியதானே எங்களுக்கு இந்த ஆப்ஷனல் லாங்குவேஜ் வேண்டாம் ஆனா தனியார் பள்ளியில மூன்று மொழி இருக்கல அதுக்கு என்ன சொல்லுவாங்க அதனால் இது உப்புக்கு சப்பாக ஒரு காரணத்தை அமைச்சர் சொல்வதாகத்தான் நான் பார்க்கின்றனோ தவிர மத்திய அரசு எங்கேயும் அப்படி சொல்லவில்லை